எங்கேயும் கேட்காத குரல். இது ஒரு மர்ம கதை. அவர்களுக்கு அது 5வது விசிட். 5 திக் ஃப்ரெண்ட்ஸ், ஐடியில் ரொம்ப பிஸி லைஃப் வாழ்கிறவங்க. அப்பப்போ இந்த மர்ம மலைக்காட்டுக்கு ட்ரெக்கிங் வருவாங்க. விஜி, மிதுன், சோபன், ரித்தி, அப்புறம் ரமேஷ். வேறு வேறு மாநில ஆளுங்களாக இருந்தாலும் எல்லோருடைய தாட்ஸும் ஒரே நேர்கோட்டில் இருக்கிறதுனால எப்போவுமே ஒரே ஜாலி கும்மாளமாகவே இருக்கும். இவங்க மீட்டிங்ஸ், ட்ரிங்க்ஸ், இவங்க எல்லாத்துக்கும் ஒரே ஒரு விஷயம் ரொம்ப பிடிக்கும், அதுதான் மர்மம். எங்கேயாவது ஏதாவது பேய் வீடு இருக்கும், ஆளுங்க போக பயப்படுற பேய் பங்களா இருக்கும், ஒரு குறி சொல்கிற கொடூரமான மந்திரவாதி இருக்கான், அந்த குடுகுடுப்பக்காரன் ராத்திரி பூரா சுடுகாட்டில் உட்காந்து ஏதோதோ பூஜையெல்லாம் பண்ணுறான். இப்படி ஏதாவது கேள்விப்பட்டாங்கன்னா அடுத்த வீக்கெண்ட் அங்கே தான் போய் நிற்பாங்க. ஒரு த்ரில்லிங்கோட அந்த ஹாலிடேஸ் என்ஜாய் பண்ணிவிட்டு ஒரு திருப்திகரமான ஃபீலிங்கோட அடுத்த டார்கெட் அச்சீவ் பண்ண போயிடுவாங்க. இப்படி தான் 2 மாதத்துக்கு முந்தி இந்த மர்ம காட்டுக்கு ஒரு விஷயம் கேள்விப்பட்டு ட்ராக்கிங் வந்தாங்க. அதாவது காட்டுக்குள்ளே சுற்றிக்கிட்டு இருக்கும்போது எப்போவாவது சில நேரம் ஒரு வித்தியாசமான குரல் கேட்குதான். அது இது வரைக்கும் உலகத்தில் யாருமே கேட்காத குரலாம். அது எப்படி இருக்குன்னு யாருக்குமே விளக்கம் சொல்ல முடியல. ஒரு பத்திரிக்கையில் வந்த கட்டச் செய்தியை பார்த்துட்டு உடனே பிளான் பண்ணி அந்த மலைக்காட்டுக்கு ட்ரெக்கிங் வந்தாங்க. ஆனால் கடந்த 4 ட்ரிப்பாக அப்படி எந்த ஒரு சத்தமும் அவங்க காதை அடையலை. எப்படியாவது இன்னும் ஒரு ட்ரிப் வருவோம், ட்ரை பண்ணுவோம், இப்போ முடியலன்னா இனி இந்த ட்ரிப் வேண்டாம், வேறு எங்கேயாவது போவோம், ஓகேவா என்று கூடி பேசி முடிவெடுத்திருந்தனர். அவங்க படித்திருந்த பேப்பர் கட்டிங் மேலே எழுதப்பட்டிருந்த ஒவ்வொரு அமாவாசையிலும் என்ற செய்தி மட்டும் அவர்கள் கண்ணில் படாமல் எப்போதோ கிழிந்து போயிருந்தது. அன்று காலை ஆரம்பித்து அடுத்த நாள் காலை வரை ட்ராக்கிங், நடுநடுவே உணவு, இடைவேளை, அப்புறம் இரவில் தூங்க டென்ட் என்று எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர்களது ட்ராக்கிங் மலைக்காட்டின் ஒரு பகுதியில் தொடங்கியது. மிகுந்த அடர்ந்த மரங்கள் நிரம்பிய காடு என்பதால் ட்ராக்கிங்கிற்கு எந்த பெர்மிஷனும் இல்லைதான். இவர்களை யார் யாரையோ பார்த்து ஏதேதோ கொடுத்து ட்ரெக்கிங்க்கு வந்திருந்தனர். இதில் முன்னே மிதுன், சோபன் நடக்க, நடுவில் விஜியும் ரித்தியும் நடக்க, பின்னே ரமேஷ் நடப்பது என பிளான் போட்டு அவர்களது ட்ராக்கிங் மெல்ல மெல்ல முன்னேறத் தொடங்கியது. அதனை முதன்முறையாக ஓராயிரம் கண்கள் பார்த்து கொண்டிருந்தது அவர்களுக்கு தெரியவில்லை. ஒரு அரை மணி நேரம் ஆகியிருக்கும். முன்னமே காடு சூரியன் பட்டும் படாமலும் அவ்வளவு இருட்டாயிருக்கும். அப்போது சட்டென இன்னும் இருள் சூழ்வதாய் உணரப்பட்டது. விஜி, என்ன ரீத்தி திடீர்னு இருட்டாயிருச்சு? அதான் மிதுன்கிட்ட பவர்ஃபுல் டார்ச் இருக்குல்ல, அப்புறம் என்ன? அதுக்கில்ல, எப்பவுமே பகல் இப்படி இருட்டாகாதே, அதான். ஏதாவது மேகம் சூரியனை மறைச்சிருக்கும், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, எல்லாம் சரியாயிடும் பாரு.
ஆனால் அடுத்த அரை மணி நேரத்திற்கு எந்த மாறுதலும் இல்லை. அதே கும்மிருட்டு. அப்போதுதான் அந்த சத்தம் கேட்டது. 10 கால்களும் சட்டென நின்றன. 10 காதுகளும் அச்சத்தம் வந்த திசையில் கூர்மைப்படுத்திக் கொண்டு கேட்க முயற்சித்தன. குரல் மனிதனுடையதாக படவில்லை. பறவை விலங்கு குரல் போலும் இல்லை. மெல்ல மெல்ல குரல் வரும் திசை நோக்கி நடக்க ஆரம்பித்திருந்தனர். மிதுன் முன்னெச்சரிக்கையாக டார்ச்சை அணைத்து வைத்தான். ஐவரும் கைகளை பிடித்தபடி முன்னேறி சென்றனர். மெல்லிய ஒரு வெளிச்சம் அங்கே தொலைவில் தென்பட்டது. என்னவா இருக்கும்? செய்கைகளிலேயே பேசியபடி முன்னேறி சென்றனர். அங்கே 1000 கிளையுடைய பிரம்மாண்டமான ஆலமரம் ஒன்று கண்ணில் பட்டது. போன 4 முறையும் இது எப்படி கண்ணில் படாமல் போச்சு என்பதே அவர்கள் மனதில் உதித்த முதல் கேள்வி. அங்கே ஆலமரத்து அடிவாரத்தில் இருந்த ஒரு பிரம்மாண்ட கல்லில் அவர்கள் கண்ட காட்சி 5 பேரையும் அப்படியே உறைய வைத்தது. அது அது கருகிய நிலையில் 5 பேரும் அங்கே உட்கார்ந்திருந்தனர். அவர்களது வாய் எதையோ முணுமுணுத்தபடி இருந்தது. அது காப்பாத்துங்க காப்பாத்துங்க என்ற அவர்களது குரல். அப்போ போன வாரம் ட்ரெக்கிங் வந்த நம்ம யாருமே இன்னும் திரும்பி போகலையா என யோசித்த வேளையில் காடு ஒரு துண்டுச்சீட்டாய் மாறியிருந்தது. அதில் இருந்த செய்தி, மலையேற்ற பயிற்சிக்கு சென்ற ஐடி கம்பெனியைச் சேர்ந்த 5 பேரும் திடீரென ஏற்பட்ட எதிர்பாராத காட்டுத்தீயில் மாட்டிக்கொண்டனர்.